எல்லா நட்சத்திரத்தையும் பாருங்க. அப்போ மத்தவங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க சொல்லலாம். உங்களுக்கு யாருக்காவது நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க அவங்களுக்கு பரிந்துரைக்கலாம் இல்லையா?
ஷேர்.
அந்த ஷேர் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு மட்டுமே நீங்க பார்க்க வேண்டாம், உங்க நட்சத்திரம் வர்றப்ப நம்ம பார்த்துக்கலாம் அப்படி பார்க்காதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் உன்னிப்பா கவனிக்கும் போது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட ரிலேஷன்ஸ்க்குலாம் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே,
ஓகே.
அடுத்தது நம்ம thiruvathirai natchathiram.
Hello.
சரி, நம்ம திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். thiruvathirai natchathiram வந்து ராகுவோடைய அம்சம் கொண்டது, ரொம்ப பலம் பெற்றது. திருவோணம் thiruvathirai natchathiram ஒவ்வொரு லைவ்லையும் சொல்லியிருக்கேன். அது ரொம்ப பலம். ஏன்னா திருமாலோடைய அனுகிரகம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க யாருக்கும் ரொம்ப எல்லாம் வந்து கெடுதல் செய்யவே மாட்டாங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் என்னன்னா, நம்ம கிட்ட ஒருத்தன் வந்து நம்மளை வந்து ஒருத்தன் அடிக்காம இருந்தா பரவாயில்ல, அதுல இருந்து தப்பிக்கணும்னு ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து வேதபுரீஸ்வரர், வேதபுரீஸ்வரர் திருவேற்காடுல இருக்கு அந்த கோயில். வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க போகணும். உளுத்தங்கஞ்சி வந்து எலும்புக்கு பலம் அளிக்கக்கூடியது. நீங்க பார்த்திருப்பீங்க, எலும்புகள் எல்லாம் வந்து பலம் குறைவா இருந்தா நம்ம குழந்தை பிறக்கிறவங்க, மாசமா இருக்கிறவங்களுக்குலாம் உளுத்தம் கஞ்சி கொடுப்பாங்க. அப்ப இந்த உளுத்தம் கஞ்சி அப்படிங்கிறது நம்ம உடலுக்கும் எலும்புக்கும் ரொம்ப பலம் அளிக்கக்கூடியது. அப்ப எலும்பு பலமா இருந்தாதான் வளைவுத்தன்மையை நம்மளுக்கு, முதுகு எலும்பு வளைவு, நம்ம கைகால்கள் பிரச்சனைகள் இல்லாம நம்மளே பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மத்தவங்களுக்கு இதை செயல்படுத்தும் போது நம்ம வாழ்க்கை நெளிவு சுழிவோட போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த உளுத்தம் கஞ்சி இந்த கோயிலுக்கு போகும்போது நிவேதனமா நீங்க கொண்டு போகணும். அடுத்தது, யாருக்கு நம்ம உதவி செய்தால் நம்ம கர்மாக்கள் தீரும். மெயினான விஷயம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், கர்மாக்கள் எந்த ரீதியா தீரும், எப்படி தீர்க்கிறது எனக்கு தெரியல. பெரிய பெரிய பூஜைகள்லாம் சொல்றாங்க, அது நம்ம செய்யறதுக்கு எல்லாத்துனாலையும் முடியாது. அப்ப எந்த ரீதியா இது தீரும் அப்படின்னு பார்க்கும்போது வக்கீல், வாதாடக்கூடிய வக்கீல் சொல்லுவாங்களா, வக்கீல் அப்படின்னாவே எல்லாருமே முன்னேறுறது கிடையாது. சில வக்கீல்கள்லாம் திறமை இருந்தும் வெளியில வராம இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்க முன்னேறி ஒரு கேஸ் கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுங்க, அவங்க ஜெயிக்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கையில திறமையை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுங்க. அடுத்து அவசர மருத்துவ ஊர்தி, ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை ஓட்டுறவருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பின் பாயிண்ட்ல, நம்மளுடைய பின் பாயிண்ட் சொல்லுவாங்க, இந்த நிமிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிமிஷத்தை கடைபிடித்து சரியான நேரத்துல ஓட்டி அவரோட உயிரையும் பணைய வச்சுதான் அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்க. அவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது கண்டிப்பா பெருமாளோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது உடுக்கை அடிப்பவர்கள், கோயில்ல இருந்தா உடுக்கை அடிக்கிறாங்க இல்லையா, அந்த உடுக்கை அடிப்பவர்களுக்கும் நீங்க உதவி செய்யணும். உடுக்கை என்ன, நம்மளுடைய நாடி நரம்பை வந்து ஆக்டிவேட் பண்றது. அப்ப நம்ம உடம்ப அனைத்துமே ஆக்டிவேட் பண்றதுக்கு இது நல்ல ஒரு விஷயங்கள். ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு விஷயம், இப்ப ஒருத்தர் சாப்பிட்றாங்க, அவங்க வயிறார சாப்பிடும் போது உங்களை என்ன சொல்றாங்க, வாழ்த்துறாங்க இல்லையா, அந்த வாழ்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அது காத்துக்கும். அது உங்களுக்கே தெரியாம உங்களை வந்து அது பாதுகாப்பா கொண்டு போகும். புரியுதுங்களா? நல்ல வேலைப்பா, நான் இதுல இருந்து தப்பிச்சேன், எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க பாருங்க. அப்ப அதெல்லாம் நம்ம செய்த எங்கேயோ ஒரு வினை பயன் நம்மளுடைய நல்ல பயனை வந்து இது பண்ணும். அப்போ அந்த நல்ல பயன் செய்யும் போது நம்ம வினையெல்லாம் தீர்ந்து நல்ல விஷயத்துல தப்பிச்சுப்போ, அது நம்மளுக்கே தெரியாது. அப்ப அது இதெல்லாமே நல்ல விஷயங்கள். புரியுதுங்களா? பாருங்க எவ்வளவு அற்புதமா வக்கீல், அவசர மருத்துவ ஊர்தி, அந்த ஓட்டுநர், அடுத்து உடுக்கை, இது எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய. ஏன்னா அவசரம் என்றால் பெருமாள் உடனே வந்துருவாராம். அவர் எந்த சயனத்துல இருந்தாலும் வந்துருவாரு. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாமே அவசரத்துக்காக உதவுறவங்க தானே. அப்ப இது எல்லாத்துக்கும் நம்ம ஏதாவது உதவிகள் செய்தால் 100% இந்த நட்சத்திரம் வலிமை பெற்று கர்ம வினையிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. இதனுடைய கற்பக விருட்சம் கொண்டு வந்தலாம். இதெல்லாம் நோட் பண்ணிக்கன்னா நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க நர்சரியில போய் கேளுங்க, வெல்வேல் மரம்னு சொல்லிட்டு. வெல்வேல் மரம் அப்படிங்கிறது நீங்க கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேப்ப மரம். சரிங்களா? இது ரெண்டுமே கொடுத்துருக்கேன். இந்த மரத்தை நீங்க காப்பு கட்டி நான் சொல்ற மாதிரி நீங்க ஒரு ப்ரேயர் பண்ணி அதை பூஜை அறையில வச்சு நீங்க வழிபடும் போதுதான் இந்த எல்லா விஷயமும் கம்ப்ளீட்டா ஆகும். உங்களை பாதுகாக்கக்கூடிய, இப்ப நீங்க போய் ஒரு ஜோசியர்கிட்ட கேட்குறீங்க, எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க, நாங்க தைரியமா இருக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க, கண்டிப்பா கேட்குறீங்க, அது எல்லாமே தெரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நான் இயற்கையாவே கொடுக்குறேன். நீங்க அதை வச்சு நீங்க பார்க்கும்போதுதான் உங்களுக்கு அது எப்படி செயல்படுது, நம்ம விஷயம் எவ்வளவு நல்லா போகுது அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும்.